என்னுடைய காணொலியை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு வீட்டில் வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அம்மா திடீர்னு வந்து சம்பளத்தை வந்து ஏற்றி கேட்குறாங்க. அவங்க ஓனர் வந்து சொல்கிறாங்க, சேர்ந்து 3 மாதம் தானே ஆகுது, அதுக்குள்ளே என்ன நீங்கள் திரும்பவும் வந்து அதிகமாக சம்பளம் கேட்குறீங்கன்னு சொல்லி சொன்ன உடனே, இல்லை எனக்கு உடனே தேவை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேவே வேலையெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்க வேலையெல்லாம் பேசி தானம்மா வேலைக்கே வச்சது அப்படின்னு திரும்ப விடாப்பிடியாக வந்து எனக்கு வந்து சம்பள உயர்வு வேணும்னு கேட்ட உடனேவே இந்த ஓனர் வந்து யோசிக்கிறாங்க, என்ன பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒன்றுமே சொல்லவே இல்லை. சரி நான் உனக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுக்குறேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் தரா மாதிரி தரணும், அதுக்காக எனக்கு வந்து மாதம் மாதம் வந்து ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை மாதிரி கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக யாருக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் அதுக்கான தீர்வு என்னன்னு கண்டுபிடிச்சி உடனே பேசி முடிச்சிட்டோன்னா அது வந்து முடிஞ்சிடும். ஆக அது வரப்போகிற வருஷத்தில், இப்போ வந்துட்ட வருஷத்தில், நம்ம கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வருடத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்க்க இருக்கக்கூடியவங்க பழகக்கூடியவங்க திடீர்னு ஒரு சின்ன ஒரு இதுவில் ஏற்பட்டு பேசாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணமாக இருந்தாலும் என்ன ஏதுன்றதை உடனே தீர விசாரித்து அதற்கான தீர்வை கண்டுபிடிச்சி நம்ம வந்து பயணத்தை தொடங்கினா இனிதான பயணமாக இருக்கும். நட்பு உறவு என்பது அடுத்தவருடைய செல்வாக்கு, அடுத்தவருடைய உயர்வு, அடுத்தவங்களுடைய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அதெல்லாம் பார்த்து வர்றது கிடையாது. அது வந்து உண்மையான ஒரு அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு உணர்வு பூர்வமான ஒரு அன்பை வச்சு தான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆண்டை நம்ம ஒரு புன்னகையோடு கடந்து செல்லலாம். நன்றி.